சனியோட தாக்கம் அப்படிங்கிறது வந்து பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய தாக்கம் கூட கிடையாது. அது வந்து ஒட்டுமொத்தமாக அவங்கள ஆளக்கூடிய சக்தியை கொடுக்கறதும் தாக்கம் தான். இம்பாக்ட் கொடுக்கறது அப்படிங்கிறதுனா அதுதான். 2ல ராகு, 2ல கேது, பாவ கிரகங்கள் 2ஆம் இடத்துல இருந்துச்சுனாவே அது ஒரு தோஷமாக எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. ஆனால் சுக்கிரனாலும் தோஷம் வரும். காரகோ பாவநாசாயங்கிறாங்க. அப்போ தனுசு லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல போய் கலத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல சுக்கிரன் அமரும் பொழுது ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு நிச்சயமாக மன வாழ்க்கையில் ஒரு
கல்யாணத்துக்குன்னு ஜாதகம் பார்க்கும் போதே இந்த மாதிரி இணைவு இருக்கா, அப்போ இந்த தோஷம் இருக்கும், வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி.
சூரியன் செவ்வாய் சேர்க்கையாக இருக்கிற ஜாதகத்தை வந்து கூடுமானவரை எல்லாரும் அவாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னுடைய என் அனுபவத்தில்
தனியா குரு இருந்தா ஒரு பெண் ஜாதகத்துல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் தான் அவங்களுக்கு கொடுக்குது.
ப்ராப்ளம் இருக்கும். அந்தணன் தனியனாகில் அவதிகள் பல உண்டாம். பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்குமே.
அதான்.
அவங்களுடைய கும்பலக்கணத்துக்கு தன லாபாதிபதி, குடும்பாதிபதியாக குரு பகவான். கர்ம வினையை கடந்தவர். சனி நீச்சமாக இருந்ததுனாவே கர்ம வினையை கடந்தவர்னு அர்த்தம்.
ஸோ அவங்களுக்கு கர்மா பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத வச்சுக்கலாம்.
கர்மா பாதிப்பு நிச்சயமாக எடுத்துக்கலாம். ஒரு 75% சனி பகவான் நீச்சப்பட்டவங்களுக்கு பாதிப்பு இல்லை.
இப்போ ரிஷப அப்படின்ற கட்டத்துல சனி வந்து ஒருவருடைய ஜாதகத்துல தனித்து இருக்கு, அப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் தரும்?
முதல்ல சனி வந்து குருவில்லாத வித்தையை இந்த ரிஷபத்தில் இருக்க அமர்ந்திருக்கக்கூடிய சனி செய்வார். அவர் குரு தான் கற்றுக் கொடுக்கணுங்கிறது இல்லை.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் தினமலர் ஜோதிடர் சீர்காழி மு திருஞானம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இப்போ வந்து உங்களுடைய முறைக்கும் நீங்க ஒரு விதமா ஒரு ஜோதிட முறை பாக்குறீங்க. ஜோதிட முறைகள் பல இருக்கு. அதுல வந்து உங்களோட முறைக்கும் மற்ற ஜோதிட முறைக்கும் என்ன வித்தியாசம்? ஒருவர் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வரும்பொழுது நீங்க அவங்களுக்கு எந்த மாதிரி உங்களுடைய ஜோதிட முறைகளை நீங்க வந்து சொல்றீங்க?
நான் பிறந்த தேதியோட அடிப்படையில் தான் அவங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர், அதன் அடிப்படையில் தான் ஜாதகம் கணிச்சு தரேன். அதோட இந்த நாடி விஷயங்களெல்லாம் எடுத்துக்கணும். நாடிகள் பல இருக்குது. பக்கத்தில் சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லாருமே என்கிட்ட கேட்குறது என்னென்னா, நாடி ஜோதிடமா, நாடியை வச்சு பேஸ் பண்ணி சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த வழி இல்லை. வழி வழியாக சொல்லக்கூடிய பிறந்த தேதியின் அடிப்படையில் நட்சத்திரத்தை ரீதியாக, லக்ன ரீதியாக, சந்திர லக்னம் பிரகாரம் சூரிய, அதாவது கதி லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதி லக்ன பிரகாரம் சூரியனை அடிப்படையாக வச்சு சூரிய லக்னத்தையும் பேஸ் பண்ணி, சந்திர ராசியையும் பேஸ் பண்ணி, அடுத்தது லக்னம் உயிர், அதை பேஸ் பண்ணி சொல்லக்கூடிய முறைகளில் தான் நான் பின்பற்றிட்டு இருக்கேன் இதுவரை.
ஸோ ஒருத்தங்க ஒருவேளை அவங்களுக்கு ஜாதகமே இல்லை, அவங்க கிட்ட ஜாதகம் இல்லைங்க, எங்களுக்கு நீங்க தான் ஜாதகம் போட்டு என்ன பலன் சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு நீங்க எந்த மாதிரி வந்து பலன்கள் சொல்றீங்க?
இது பிரசன்ன லக்னம்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குது. அதோட அவங்க வரக்கூடிய நேரம், அந்த வந்த மணித்துளி, அவங்க என்கிட்ட கேட்ட கேள்வி நேரம், அதை வச்சு முடிவு பண்ணி அந்த தருணத்தில் எந்த மாதிரியான லக்னம் உதயமாகுதோ அதை வச்சு அது பிரகாரம் கிரகங்களை அடைச்சி அதுக்கு பலன் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஸோ பிரசன்ன ஜோதிடம் மூலமாகவும் நீங்க வந்து ஜாதகமே இல்ல தெரியலங்கிறவங்களுக்கும்
முழுமையான முறையில் இல்லை, கூடுமான வரை 90% இந்த பிறந்த தேதி வேண்டும்.
அது இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் இதை அதை செய்கிறேன் நான்.
இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறவங்களுக்காக நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு முறைகளை செய்றீங்க.
அந்த ஆமாம் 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 சொல்கிறேன். ஆமாம்.
சரி, இப்ப நீங்க வந்து தினமலர் பதிப்பகம், திருச்சி தினமலர் பதிப்புல வந்து உங்களுடைய பதிவுகளை நீங்க கொடுத்துட்டு வரீங்க. வார வாரம் உங்களுடைய பதிவுகள் வந்து வந்துட்டு இருக்கு மக்களுக்கு. ஒரு பதிவுல வந்து ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க, நீங்களே ஒரு கிரகம் தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. அதை எப்படி நீங்க வந்து கிரகத்தையும் மனிதனையும் சேர்த்து வச்சு எப்படி நீங்க பலன் சொல்றீங்க?
Every human activities depend upon the human planets. மனிதர்களே கிரகங்கள், கிரகங்களே மனிதர்கள் அப்படிங்கிறாங்க. ஒரு கிரகம் வந்து நமக்கு நல்லது பண்ணுது அப்படின்னா நேரடியாக புதன் கிரகம் பூமிக்கு இறங்கி வந்து இந்தாங்க இதை வச்சுங்க, இந்த புதையல் மாதிரி நான் தரப்போகிறேன்னு சொல்ல போகிறதில்ல. அப்போது ஒருத்தவங்களுக்கு புதனால் ஜாதகத்தில் நன்மை கிடைக்கணும்னா அந்த புதனோட ஆதிக்கம் பெற்றவங்க, அது வந்து புதனோட ஆதிக்கம்னா ஆயில்ய நட்சத்திரமாக இருக்கிறவங்க புதனோட ஆதிக்கம் அப்படின்னு டைரெக்டாக எடுத்துக்கூடாது.
ம்.
புதனோட ஆதிக்கம் அங்கே அந்த நட்சத்திர ரீதியாக இருக்கிறவங்க அந்த ராசிக்காரங்கள் எந்த அளவுக்கு அவங்கள அந்த புதனோட ஆளுமை அதிகமாக இருக்குங்கிறத முக்கியமாக பார்க்கணும் ஜாதகத்தில். அது மாதிரி ஒருத்தவங்க கிரகங்கள் புதனோட ஆதிக்கம் பெற்றவங்க, ஆதிக்க வலிமை பெற்றவங்க, அதோட பவரை அடைஞ்சவங்க வந்து கண்டிப்பாக நமக்கு உதவி பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் ஒரு கிரகமாக இருக்கலாம், நான் ஒரு கிரகமாக இருக்கலாம். சூரிய ஆதிக்கம் பெற்றவங்க வேறு மாதிரி இருப்பாங்க, சந்திர ஆதிக்கம் பெற்றவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. சந்திர ஆதிக்கம் பெற்றவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு டெண்டன்சியில் இருப்பாங்க, அதே நேரம் பதட்டமாகவும் இருப்பாங்க.
ம். ம்.
அந்த நேரம் வந்து எதுவும் நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது, இயல்பாகவே தப்பு செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டெண்டன்சிலே இருப்பாங்க. ஏன்னா மனோகாரகன் சந்திரன் வந்து மனோகாரகன், மனோகாரகன் மனதை ஆளக்கூடிய கிரகம் சந்திரன். அப்போ நீங்கள் முடிவு பண்ண வேண்டிய விஷயம் இதை அடைஞ்சே தீரணுங்கிற வைராக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் சந்திரன். அந்த வகையில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கிரகமாக இருக்காங்க. சூரிய ஆதிக்கம் பெற்றவங்க யாருக்கும் வளைஞ்சு கொடுத்து வேலை பார்க்குறவங்களா இருக்க மாட்டாங்க, வேலை வாங்குறவங்களா இருப்பாங்க.
ம்.
சம்பளம் வாங்குறவங்களா இருக்க மாட்டாங்க, சம்பளம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. இந்த சூரிய ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அந்தஸ்தோடு இருப்பாங்க.
அதாவது இந்த முதலாளிங்கிற அந்தஸ்துல எப்பவுமே இருக்கணும்னு நினைக்கிறவங்க.
ஒரு 10 பேருக்கு டீம் லீடராக இருப்பாங்க.
ம்.
அவங்க மட்டும் தனியாக இருப்பாங்க. சூரியன் ஒருத்தவங்க தானே, அவர் தானே பிரகாசமாக இருக்கார்.
கண்டிப்பா. நிச்சயமா.
அது மாதிரி தான்.
ஓகே. அந்த சூரியன் ஆதிக்கம் இருக்கிறாங்கன்றத அவங்க குணாதிசயங்களை வச்சே கூட நீங்க வந்து சொல்லிடுறீங்க.
ஓகே. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
கிரகங்களே மனிதர்கள்னு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா?
ம்.
இப்போ குரு கிரகம்னா யாரை எப்படி எந்த குணாதிசயம் இருக்கிறவங்கள நீங்க குரு கிரகமா இப்ப சூரியனுக்கு சொல்லிட்டீங்க. இன்னொரு ஒரு உதாரணம் சொல்லுங்க.
இப்போது சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க சனினா வேலைக்காரன்னு ஜாதகத்தில் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் கிரக ரீதியாக அவர் வந்து வேலைக்கார கிரகம் அப்படிங்கிறது தான் அது இருக்குது.
ம்.
அது நீசன், வேலை இல்லாதவன், அதாவது வேலை இல்லாதவங்களும் சரி வேலைக்காரங்களாக இருக்கிறவங்களும் சரி இந்த சனியோட தாக்குதல் ஏற்பட்டவங்களாக இருப்பாங்க. ஆனால் ஒருத்தவங்க ஒரு நீதிபதியாக பரிணமிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க சனியோட தாக்கத்தில் தான் இருப்பாங்க, அதாவது ஆதிக்கத்தில் இருப்பாங்க. அந்த சனியோட தாக்கம் அப்படிங்கிறது வந்து பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய தாக்கம் கூட கிடையாது.
ஓகே. ம்.
அது வந்து ஒட்டுமொத்தமாக அவங்கள ஆளக்கூடிய சக்தியை கொடுக்கறதும் தாக்கம் தான் இல்லைங்களா?
ம். ம். ம்.
இம்பேக்ட் கொடுக்கறது அப்படிங்கிறதுனா அதுதான்.
ஆமா.
அப்போது ஒரு ஜட்ஜாக இருக்கக்கூடியவர் ஒரு நீதி பரிபாலனத்தோட அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற உபகாரத்தன்மையோடு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கும்.
ஆ. ஓகே.
அதுதான் மெயின்.
ஓகே.
இப்போது நீங்கள் நேரடியாக சுக்கிரன் அப்படின்னா அழகாக இருக்கிறவங்க எல்லாருமே சுக்கிரன் கிடையாது. உலக அழகியாக இருக்கணும்னா அது சனியோட ஆதிபத்தியம் ரொம்ப தேவை.
ஓகே.
சரிங்களா?
ம்.
சனி நல்லா இருந்தால் தான் அங்கஹீனம் இல்லாமல் ஒருத்தவங்கள ஆணோ பெண்ணோ பெற்றெடுக்க முடியும்.
ம்.
சனியோட தாக்குதல் அதிகமாகிடுச்சு. தாக்கம் வேற தாக்குதல் வேற அப்படின்னு பிரித்து பார்க்க வேண்டாம்.
ம்.
ஆனால் சனியோட தாக்குதல் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா ஒருத்தவங்களை கண்ணை பாதிச்சிரும், காலை பாதிச்சிரும், காதை பாதிச்சிரும், அவங்களுக்கு ஒரு ஊனத்தை கொடுத்துரும், ஏதாவது மறைமுகமான ஊனத்தினால வச்சுருக்கும்.
ம். ம்.
இப்போ இதுவாக சொல்கிறாங்க, லக்னத்தில் சனி இருந்தால் வந்து ஊனன் அப்படின்பா ஒரு பொதுவான விதி இருக்குது.
ஓகே.
ஆனால் லக்னத்தில் சனியாக இருக்கிறவங்க ஊனமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய திடகாத்திரமாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. அவர் பிறப்பில் அவங்களுடைய கர்ம வினைக்கு தகுந்தது மாதிரி அந்த பலாபலன்கள் மாறுமே ஒழிய நேரடியாக சனியோட தாக்கம் வந்து அங்கே ஏற்பட்டுரும் அப்படிங்கிறதுலாம் இல்லை.
ஓகே.
அதனால் சனியை முழுசாக அவர் வேலைக்காரன் அப்படிங்கிறத விட சனி மிகப்பெரிய முக்கியமான நல்லவர் அப்படிங்கிற விஷயத்துக்கும் எடுத்துக்கணும்.
நிச்சயமா. அருமையான ஒரு பதிவா வந்து நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. சனி அப்படிங்கிற ஒரு கிரகம்.
ம்
ஒருவேளை அவங்க பாதிக்கப்பட்டிருந்தா, ஒருவருடைய ஜாதகத்துல சனி பாதிக்கப்பட்டிருந்தா எந்த மாதிரி அமைப்புகள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
நடுவுல வந்து இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை கொண்டு வந்தீங்க. இப்ப வந்து ஒரு ஜாதகத்துல யோகங்கள்ன்ற ஒரு விஷயத்த குறிப்பிடுறாங்க.
சரிங்க.
உதாரணத்துக்கு இந்த குருமங்கள யோகம், ஆதித்ய புத யோகம், இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்றாங்க. இந்த யோகங்கள் மாதிரியே தோஷங்களும் இருக்கா? ஏன்னா இப்ப பொதுவா சுக்கிரன்றதை யோகத்துலதான் வந்து எல்லாருமே குறிப்பிடுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா இந்த சுக்கிரன்ற அந்த கிரகம் வந்து தோஷத்தையும் கொடுக்குமா?
நிச்சயமாக. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் பொதுவாக ஜோதிடர்கள் கணிதத்தில் எடுத்துக்கிறது தோஷத்தை வந்து 2ல் செவ்வாய், 2ல் ராகு, 2ல் கேது, பாவ கிரகங்கள் 2ஆம் இடத்துல இருந்துச்சுனாவே அது ஒரு தோஷமாக எல்லாரும் எடுத்துக்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
சரிங்களா?
ம்.
ஆனால் சுக்கிரனாலும் தோஷம் வரும்.
ஓகே.
காரகோ பாவநாசாயங்கிறாங்க.
ம்.
அப்போ தனுசு லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல போய் கலத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல சுக்கிரன் அமரும் பொழுது அந்த ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு நிச்சயமாக மன வாழ்க்கையில் ஒரு பாதிப்பு வரும், ஒரு பின்னடைவு வரும்.
ம்.
கண்டிப்பாக கணவன் மனைவியை கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க, இல்லை மனைவி கணவனை கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. இந்த ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும் நிச்சயமாக. அந்த தனுசு லக்கணத்துக்கு 6 கூடையவர் 7 அமரக்கூடாது. அவர் சுக்கிரன் நல்ல கிரகம்பாங்க.
ஆமா.
சரிங்களா? அது மாதிரி காரகோ பாவநாசாய அப்படிங்கிற ஒரு விதி பிரகாரம் காரகன் காரகத்தோட இடத்துல போய் பாவத்தில் அமரக்கூடாது. இந்த 7ஆம் பாவத்தில் அமரக்கூடாது. 7ஆம் பாவங்கிறது வாழ்க்கை துணை ஸ்தானம், நட்பு ஸ்தானம், உங்களுக்கு வரக்கூடிய துணை.
ம். ம்.
அதே பெண்ணுக்கு 8ஆம் இடத்தை வந்து கணவன் ஸ்தானமாக சொல்கிறாங்க இல்லைங்களா? 7ஆம் இடத்தை பெண்களுக்கு 7ஆம் இடத்தை வந்து சொல்லலை, ஆண்களுக்கு தான் 7ஆம் இடம், பெண்களுக்கு 8ஆம் இடம்.
ம்.
அப்போது 7ஆம் இடத்துல அமரக்கூடிய சுக்கிரன், அது தனுசு லக்கணமாக, இதை மட்டும் சொல்லக்கூடாது. மேஷ லக்கணத்துக்கு சுக்கிரன் 7ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார்.
ம்.
7ஆம் இடத்துல அமரும் பொழுது மனைவியால் நல்லது நடக்கும். ஆனால் மனைவியோட ஆளுமையிலேயே அவர் இருப்பார். மனைவி சொல்ல ஒரு சின்ன கோடு டாமினேஷன் அதிகமாக இருக்கும்.
அதான் அவங்க டாமினேஷனா இருக்கும் நெறையா.
ஒரு சின்ன கோடு போட்டால் கூட அதை தாண்ட மாட்டார், பெருசாக வச்சு அவர் போட்டுருவார் பெருசாக.
ம்.
சரிங்களா? அது மாதிரி இருக்கும். மேஷ லக்கணத்துக்கு 7ல் போய் சுக்கிரன் அமரும் பொழுது அப்போது மனைவியால் நல்லதையும் செய்ய வைக்கக்கூடிய சுக்கிரன் மனைவியால் பாதிப்பையும் கொடுப்பார். அதே மாதிரி ஆணை மட்டும் எடுத்துக்கூடாது. அதே ஒரு பெண்ணுக்கு வந்து 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா எந்த நேரமும் அந்த கணவரால் பாதிப்புகளை அடையக்கூடிய நிலைமையையும் அந்த 7ல் உள்ள சுக்கிரன் செய்யும். நேரடியாக ராகு தோஷம், செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறாங்க. இப்போ இயற்கையாக பார்த்தீங்கன்னா சூரியனுடைய, அதாவது சூரியனோடு சுக்கிரன் இணைவு பெற்ற ஜாதகமும் மன வாழ்க்கையில் எண்ணற்ற இடர்பாடுகளை சந்திச்சுட்டே இருக்கும்.
அந்த சூரியன் சுக்கிரன் இணைவு.
சூரியன் சுக்கிரன் சேரும் பொழுது
இத வந்து லக்னத்திலேருந்து நீங்க சொல்றீங்களா? இல்லாட்டி எந்த பாக்ஸ்ல சூரியன் சுக்கிரன் இணைஞ்சு?
எந்த பாக்ஸில் வேணாலும் யோகம் அப்படின்னாவே சேர்க்கை தான், கிரக சேர்க்கை தான் யோகம்ங்கிறோம்.
ம். ம்.
யோகத்துக்கு தனி வார்த்தை கிடையாது.
ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ யோகம்தான். இப்போ நீங்களும் நானும் சேர்ந்து இருக்கும்போது ஒரு டெலகாஸ்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு யோகம் அப்படி வச்சுங்க.
ம்.
நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன், அது ஒரு யோகம்தான்.
ம். ம்.
அது மாதிரி யோகங்கிறது இப்போ எனக்கு ஒரு தொடர்பு கிடைச்சிருச்சு, அவங்க இன்னொருத்தவங்க சார் சொல்லியிருக்காங்க, அவங்க சார் மூலியமாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க, இது மாதிரியான விஷயங்களை சொல்கிறது தான் அது கணக்கு யோகத்தை.
ம்.
அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று ஒரு இடத்துல இருக்கும்பொழுது இது ஒரு பெண்களோட ஜாதகத்தில் இடுகதிர் செய்கூடி எங்கிருந்தாலும் வாலிப வயதில் அமங்கலியாவாள் அப்படிங்கிற ஒரு பாடலை சொல்லி சொல்லியே இந்த பெண்களோட சூரியன் செவ்வாய் சேர்க்கையை ரொம்ப வலிமையாக்கிட்டே போயிட்டுருக்காங்க.
ம்.
அது கிடையாது.
ம்.
அது மாதிரி ஒரு பெண் ஜாதகத்தில் எடுத்துனா அவங்கள வந்து கொஞ்சம் தூரமாக ஒரு வெளிநாட்டில் திருமணம் பண்ணி கொடுக்கறது, அல்லது ஒரு 200 கிலோமீட்டர் தாண்டி போய் பொண்ணை பார்க்குற மாதிரி உள்ள இடத்துல திருமணம் பண்ணி கொடுத்துறாவே இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஆகியிருக்கிற தோஷம் அடிபட்டு போயிடும்.
ம். கண்டிப்பா. ஏன்னா இந்த மாரி கிரக இணைவு இருக்குமோ, அந்த மாரி பெண்களுடைய வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுது. இந்த மாரி கல்யாணத்துக்குன்னு ஜாதகம் பார்க்கும்போதே இந்த மாரி இணைவு இருக்கா? அப்போ இந்த தோஷம் இருக்கும், வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி.
சூரியன் செவ்வாய் சேர்க்கையாக இருக்கிற ஜாதகத்தை வந்து கூடுமானவரை எல்லாரும் அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்னுடைய என் அனுபவத்தில் அது வந்து கூடாது அப்படிங்கிறத நான் தகவலாக சொல்லுவேன்.
ம். ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது சூரியனும் செவ்வாயும் சேர்க்கையாக இருக்கிற பெண்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முக்கியமாக வரக்கூடிய உடல் பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா தைராய்டு பிரச்சனை ஃபஸ்ட்டு வந்துடும்.
ம்.
இதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்தது அவங்களுடைய மாதவிடாய் பிரச்சனை, இதை கொடுத்துரும்.
ம். ஓகே.
இந்த ரெண்டு நாள தான், அந்த ரெண்டு காரணத்தினால தான் சில பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரிங்களா?
இதே ஒரு ஆண் ஜாதகத்துல இந்த இணைவு இருந்தா அவங்களுக்கு எந்த மாரி பலன்கள்?
டாமினேஷன் ஹீட் பாடியாக இருக்கும்.
ம்.
உடனே திருமணத்தை அவங்களுக்கு முடிச்சு வைக்காது.
ம்.
பாபகர்த்தரி யோகம்னு பேர். அந்த சூரியன் செவ்வாய் சேரும் பொழுது ஒரு ஒரு 90% நல்ல பலன்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது கடைசி தருணத்தில் அதை கத்திரிச்சு விட்டுரும்.
ஓகே.
அது பாபகர்த்தரி யோகம்னு பேர். உடனே இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கையானவங்க பார்த்தீங்கன்னா மென்டலி வந்து கொஞ்சம் ஸ்டாட்டிக்கான மைண்டில் இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஒரு அலைபாயிர மனதோடு தான் இருப்பாங்க அந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்தவங்க. ஏதாவது ஒரு தாக்கத்தை இது ஏற்படுத்திடும்.
ம். ம்.
அதே அது லக்னத்துக்கு தகுந்தது மாதிரி ராசிக்கு தகுந்தது மாதிரி மாற்றங்களை கொடுக்கும்.
ம்.
இப்போது சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதி சூரியன், அவர் 9 கூடையவர் செவ்வாய். அந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் இணையலாம், வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அதனால ஒரு கெடு பலன்கள் கிடையாது.
அதனால கெட்ட பலன்கள் நடக்காது. ஒரு பெண் ஜாதகத்திலேயே சிம்ம லக்னமாக இருந்து சூரியன் செவ்வாய் இருந்ததுன்னா 4ஆம் இடத்துல அமரும்பொழுது அந்த செவ்வாய் தோஷத்தையே அவர் மடக்கிடுவார். செவ்வாய் தோஷம் ஏற்படாது, மன வாழ்க்கை நல்லாவே இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அதனால் செவ்வாயால் அவங்களுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்காது.
இப்ப வந்து நீங்க பலன்கள் சொல்லும் பொழுது ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாயை எந்த ஒரு உறவா நீங்க பாக்குறீங்க? இப்ப அந்த செவ்வாய்ங்கிறது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, வலுவா இருக்குன்னா எந்த மாதிரி பலன் இருக்கும்? இதே வந்து ரொம்ப நீசமா இருக்குன்னா எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கெடு பலன்களா இருக்கும்?
நீசம், உச்சம், ஆட்சி அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு செவ்வாய் மங்களக்காரகன், மாங்கல்யக்காரகன், மங்களத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த பிரகாரம் அந்த திருமாங்கல்யம் அப்படின்னு ஒருத்தங்க திருமண நாளில் திருமண நான் கழுத்தில் கட்டுறாங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்போது அந்த கயிறு, மஞ்சள் கயிறு வந்து ராகுவோட ஆதிக்கம், அந்த திருமாங்கல்யம் வந்து செவ்வாயோட ஆதிக்கம்.
ம். பொதுவா மஞ்சளை வந்து குருவினுடைய ஆதிக்கமா தான் நிறைய பேர் சொல்றாங்க.
நான் சொல்கிறது வந்து அந்த திருமாங்கல்யத்தை சொல்கிறேன், மாங்கல்யத்தை.
மாங்கல்யத்தை.
திருமாங்கல்யம் செவ்வாயோட ஆதிக்கம். அந்த மாங்கல்ய பலம், திருமாங்கல்யத்தோட நிலைப்புத்தன்மை, ஸ்திரத்தன்மை எவ்வளோ இருக்குங்கிறதுக்காக தான் அந்த செவ்வாயை கணிதத்தில் எடுத்துக்கணும்.
ம். ஓகே.
அப்போது 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 4ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல செவ்வாய் அமரும் பொழுது அது முக்கியமான இடத்த அவர் பார்வை செய்வார்.
ம்.
அப்போது லக்னத்துக்கு 2வது வீட்டில் அமரும் பொழுது ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பார், 8வது வீட்டை.
ஓகே.
அப்போ அந்த 8வது வீட்டை பார்க்கும்போது ஒரு தீய கிரகத்தோட பார்வை ஆயுள் ஸ்தானத்தின் மேலே விழும்போது அந்த ஆயுளுக்கு சில பங்கங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்க.
ம். ம். இந்த கண்டங்கள் அந்த மாதிரி விஷயங்களா?
ஆமாம். அப்போது 2ல் செவ்வாய் இருக்கும்பொழுது பெண்ணோட ஜாதகத்தில் 8ஆம் இடத்தை கணவன் ஸ்தானமாக சொல்கிறாங்க.
ம்.
சரிங்களா? அந்த 8ஆம் இடத்துக்கு செவ்வாயோட பார்வை விழும்போது கணவனுக்கு சில பாதிப்புகளை வழங்கும் அப்படிங்கிறது ஒரு அனுமானம்.
ஓகே.
சரிங்களா? அனுமானம் தான், தீர்மானம் கிடையாது.
ம்.
சரிங்களா?
ம். ம்.
சஜஷன் பவர் வந்து கடவுள்கிட்ட தான் இருக்குது, அசம்ஷன் பவர் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது.
நிச்சயமா. நம்ம கிட்ட.
அனுமானிப்பவன் ஜோதிடன், தீர்மானிப்பவன் இறைவன்.
அருமை. இதே ஒரு ஆண் ஜாதகத்துல வந்து இதே அமைப்பை நம்ம எப்படி வந்து கொண்டு வந்து பார்க்கணும்? இப்ப பெண் ஜாதகத்துல நீங்க இப்படி சொல்லிட்டீங்க. ஆண் ஜாதகத்துல இதே மாதிரி அந்த மனைவிங்கிற உறவை நம்ம எப்படி பார்க்கிறோம்? அது எங்க இருந்தா அதுக்கான ஒரு பவரோட இருக்கும், எங்க இருந்தா அதற்கான குறைவு ஏற்படும்?
ஒரு ஜாதகத்தில் யாருமே எங்கே அவர் 7வது வீட்டு அதிபதி, அதாவது லக்னத்திலிருந்து கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7வது வீட்டு அதிபதி 7வது வீட்டை தவிர வேறு 2, 5, 9, 10 இந்த இடத்துல அமரும் பொழுது மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஆனால் அந்த 7 கூடைய கிரகத்தோட அந்த லக்னத்திற்கு எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு தான் ஃபஸ்ட்டு இருந்தார். பஞ்சாங்க பொருத்தை பார்க்கறது, கணவன் ஸ்தானம் மனைவி ஸ்தானம்னு பிரித்து பிரித்து பார்க்குறத விட ஒரு ஜாதகத்தில் கிரக சேர்க்கை அவங்களுடைய லக்ன பிரகாரம் எந்த ரூபத்தில் எந்த இடத்துல எத்தனை பாகையில் வலிமையாக இருக்குது குறைவாக இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும்.
நிச்சயமா.
என்னுடைய குரு அதை தான் சொல்லி கொடுத்துருக்கிறார். சரிங்களா? நேரடியாக இப்போ இரண்டில் சனி இருந்துச்சுன்னா தோஷம் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு பொதுவாக இருக்கட்டும், சனி தோஷம் வழங்குது. ஆனால் ஒரு ஜாதகத்தில் யோகத்தை செய்யக்கூடிய யோகமாக இருக்கக்கூடிய கிரகமே அந்த பெண்ணுக்கு பாதகத்தை உண்டு பண்ணிடும். அப்போது மிதுன லக்ன பெண்களுக்கு ஏழாவது வீட்டாதிபதி குரு. அந்த குரு எங்கேயாவது போய் கெட்ட இடத்துல மறைவாக நீசமாக மறைஞ்சு இருக்கும் பொழுது மட்டுமே அவங்களுக்கு நல்லதை செய்கிறார். வலிமையாக உச்சம் பெற்றுட்டாரு நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி செய்யலை குரு. அப்போது அந்த குரு மேலும் தனிச்சு இருந்ததுன்னா, தனிச்சு இருக்கிறதுனால ஒரு இடையூறை கொடுக்குது, சேர்ந்து இருந்தால் ஒரு பெரிய நல்லதை செய்யுது. இதை தான் வந்து
ஓகே, தனியா குரு இருந்தா ஒரு பெண் ஜாதகத்துல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் தான் அவங்களுக்கு கொடுக்குது.
ப்ராப்ளம் இருக்கும். அந்தணன் தனியனாகில் அவதிகள் பல உண்டாம். பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ஆணுக்குமே.
ஆணுக்கும் அதுதான்.
அவங்களுடைய இப்போ கும்பலக்கணத்துக்கு தன லாபாதிபதி குடும்பாதிபதியாக குரு பகவான் வருவார். அப்போ அவர் ஒரு கேந்திரமாக வலிமையாக உட்காரும் பொழுது மனைவியோட ஆளுமை அவங்கள்ட்ட இருக்கும். அவர் மனைவிக்கு அடங்கி போகிறவராக தான் இருக்க முடியும். அதே மாதிரி ஒரு பெண் ஜாதகத்தில் கும்பலக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி வலிமையாக உட்கார்ந்துன்னா இவங்க கணவனை ஆளுமை பண்ணுவாங்க. அதுதான் இருக்கும். அது மாதிரி ஒரு ஜாதகத்தில் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமே சில நேரம் தீய பலன்களையும் கொடுத்துரும்.
இதுதான் வந்து நம்ம ஒரு ஆண் பெண் ஜாதகத்துல முக்கியமா பார்க்கக்கூடிய விஷயம். அதை வச்சு அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில அவங்க எப்படி இருப்பாங்கன்றத ஒரு மாதிரி அனுமானிக்க முடியும்.
நிச்சயம் நிச்சயமா.
இப்போ சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தை பத்தி நீங்க வந்து ரொம்ப அழுத்தமா சில விஷயங்கள் சொன்னீங்க. ஒருவருடைய ஜாதகத்தை திறந்த உடனே சனி 12 கட்டத்துல மேஷத்துல முதல்ல இருந்தா எந்த மாதிரி ஒரு குணாதிசயத்தோட அவங்க இருப்பாங்க?
காலபுருஷ லக்கணத்துக்கு சனி பகவான் 10, 11 குடையவராக வர்றார். அதாவது மேஷ ராசிக்கு 10ஆம் இடத்து அதிபதியாகவும் 11வது வீட்டு அதிபதியாகவும் சனி பகவான் வர்றார். அப்போது ஒரு பாதகாதிபதி, காலபுருஷ லக்கணத்துக்கு பாதகாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் வராங்க. அப்போது அந்த ஜீவனாதிபதியாக வரக்கூடிய கிரகம் நீச நிலைமையில இருந்ததுன்னா முதல்ல கர்ம வினையை கடந்தவர். சனி நீச்சமாக இருந்ததுனாவே கர்ம வினையை கடந்தவர்னு அர்த்தம்.
ஸோ அவங்களுக்கு கர்மா பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத வச்சுக்கலாம்.
கர்மா பாதிப்பு நிச்சயமாக எடுத்துக்கலாம். ஒரு 75% சனி பகவான் நீச்சப்பட்டவங்களுக்கு பாதிப்பு இல்லை, கர்மா பாதிப்பு ஏற்படாது.
அதான் கர்மா பாதிப்பு அவங்களுக்கு இல்லை, ரொம்ப கம்மி.
பொதுவாகவே லல்லாடலிகிதே பிரம்ம லிபிமா, பிரம்மா எழுதக்கூடிய அந்த எழுதிய எழுத்து நம்மளுடைய விதி எழுத்து இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வெல்ல முடியாது, யாராலையும் வெல்ல முடியாது. சொல்லலாம், இந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணுறேன், அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணுறேன், நம்மளா சொல்லிக்கலாம். நானாக இருக்கிறவங்களும் இது இல்லைங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த கோயிலுக்கு போனால் சரியாயிடும் அப்படின்னு சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த கர்ம வினையை டைம் பாஸ் பண்ணுற மாதிரி பாஸ் பண்ணி தான் ஆகணும் கர்மாவை. சரிங்களா? அப்போது இந்த கர்மாவிட்டன்னு போய் ஒருத்தவங்க நடக்காதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது, நம்ம டைரெக்டாக வந்துடக்கூடாது.
ஓகே,
இருப்பினும் சனி பகவான் மேஷத்தில் அமரும் பொழுது மிகப்பெரிய ஞான sakthi அடைந்தவராக சில பேர் இருப்பாங்க. அது ஆன்மீக ஈடுபாடாக இருக்கும்.
ஆன்மீக ஈடுபாடு அந்த மாதிரி சொல்றீங்களா?
அடுத்தவங்களுக்கு பரோபகாரத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில செய்வாங்க. அவருடைய திசைக்காலங்கள் வரும்பொழுது மிகப்பெரிய ராஜயோக பலன்களை கொடுப்பார்.
சனி நீசப்பட்ட ஜாதகம், அதுவும் ரிஷப லக்கணத்துக்கு 12ல் மறைஞ்சு நீசமாக இருந்ததுன்னா அந்த ஜாதகம் வந்து மிக விசேஷமான யோகத்தை கொடுத்துருவார் சனி. அவர் மறைஞ்சிட்டாரு, நீசமாக போயிட்டாரு, மேஷத்தில் அமர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஆனால் சில நேரம் ஒரு தடுமாற்றமான புத்தி அந்த ஜாதகத்துக்கு உண்டு. இந்த நீச சனியாக இருக்கிறவங்க ஒரு திடமான நம்பிக்கை சில நேரம் இருக்காது, அவநம்பிக்கையும் தூக்கலாக இருக்கும். அதே நேரம் அந்த மேஷ ராசியில் புதனோட சனி சேர்ந்துட்டார்னா அவரை புத்தியால் அந்த ஜாதகரை வெல்ல முடியாது.
ஓகே.
குறுக்கு வழியில் போய் வேணால் ஜெயிக்கலாம், மறைமுகமாக அவரை ஜெயிக்கலாமே.
அறிவு கூர்மை நிறைய இருக்கும் அவங்களுக்கு.
ஆமாம், அறிவு கூர்மையாக இருப்பாருங்க, அவங்க இருப்பாங்க.
ம்.
அந்த புத்தி கூர்மை, ஞாபக sakthi எல்லாத்தையும் அந்த புதன் செஞ்சிருவார்.
ம்.
யூக ஸ்பெகுலேஷன், அதாவது ஸ்பெகுலேஷன் மூடு வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஊக வாணிகத்தில் அவங்க பெரிய ஆள் கொடி கட்டி பறப்பாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து ஒரு விஷயத்தை ஜட்ஜு பண்ணிட்டாங்கன்னா அது நடந்தே தீரும். கடைசி வரை அதை வந்து அவங்க வந்து எந்த டயத்துலையும் அவங்க வந்து தப்பு பண்ணாமல் இருக்கணும், அடுத்தவங்க நம்மளை விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு குறியோடு இருப்பாங்க. இதெல்லாம் இவங்களுடைய குணாதிசயங்கள். இந்த புதன் சனி சேர்க்கை.
சரி.
அதே நேரம் ஒருத்தவங்களை பழி தீர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எந்த ரூபத்திலேயாவது பழி தீர்த்துருவாங்க.
ம்.
இந்த புதன் சனி காம்பினேஷன், அதுவும் மேஷத்தில் சனி நீசமாகி புதன் கூடுனா.
ஓகே. ம். கூட இருந்தால் இந்த பலன் உண்டு.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
சரி, இதே அந்த ரிஷபம்ன்ற அந்த பாக்ஸ்க்குள்ள சனி தனிச்சு இருந்தா, ஏன்னா கூட இருக்கும்போது ஒவ்வொரு பலன் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம் சரி.
இப்போ ரிஷப அப்படின்ற கட்டத்துல சனி வந்து ஒருவருடைய ஜாதகத்துல தனித்து இருக்கு. அப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் தரும்?
முதல்ல சனி வந்து குருவில்லாத வித்தையை இந்த ரிஷபத்தில் இருக்க அமர்ந்திருக்கக்கூடிய சனி செய்வார். அவர் குரு தான் கற்றுக் கொடுக்கணுங்கிறது இல்லை, குருவை மிஞ்சிய சிஷ்யனாக அவர் இருப்பார்.
ம். ம்.
ரிஷப சனி அவர் பார்த்ததை பார்த்தது மாதிரி செய்வார். பெண்களுக்கு இருக்குன்னா அவங்க தான் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக சமைக்கிறதுல, ரொம்ப டேஸ்ட்டாக சமைக்கிறதுல அவங்க இருப்பாங்க. பெண் ஜாதகத்தில் அது இருக்குன்னா மெயினாக அவங்க அதுக்கு தானே இருக்காங்க சமயத்தில், அதுக்கு தான் இருக்காங்கன்னு சொல்லக்கூடாது.
ம். ம். ம்.
அவங்க வந்து அடுத்தவங்களுக்கு கணவருக்கோ வீட்டுக்கோ இல்லத்தாருக்கோ அவங்க அறுசுவை படைக்கிறதுக்கு தான் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரி சமைக்க முடியாது, அவங்க கையால் சாப்பிடணுங்கிற மாதிரி ஒரு அதை மாதிரி சொல்லுவாங்க.
ம். நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க.
அதே மாதிரி சனி ஆளுமை sakthi. இப்போ சனினாவே இரும்புக்கு மட்டும்தான் அதிபதி அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கூடாது. பஸ்ஸு எல்லாரும் சொல்கிறாங்க, நான் இரும்பு தொழில் செய்கிறேன் என்கிட்ட கேட்பாங்க, சனி பலமாக இருக்குது, இரும்பு தொழில் செய்யலாமா, இரும்புனா பஸ்ஸு வாங்கி விடலாமான்னு கேட்பாங்க.
ம். ம். <chuckles>
பஸ்ஸு வந்து இரும்பு தொழிலா?
இல்ல.
இல்லை மேடம் சொல்லுங்கள். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா அது எல்லாத்தாலையும் அதில் பார்ட்ஸ் இருக்குது, எல்லா பார்ட்ஸும் இருக்குது.
ம்.
அது மாதிரி சனி வந்து அந்த ரிஷபத்தில் அமரும் பொழுது நகைக்கடை வைக்கிற ஆதிபத்தியத்தையும் கொடுத்துருவார்.
ஓகே. நிறைய ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்கு.
ரிஷப வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த ரிஷபத்தில் சனி அமர்ந்திருக்கும்.
அதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ மிதுனத்துல சனி அமர்ந்திருந்தா அவங்களுக்கு எப்படி இருப்பாங்க? அவங்களுக்கான குணாதிசயம்.
மிதுன ராசியில் கொஞ்சம் எப்போதுமே அவங்க வந்து புத்தி ஒன்று சொல்லும், அவங்களோட நடவடிக்கை ஒன்றா இருக்கும். மிதுன சனி சில நேரம் பக்கா பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க, சில நேரம் அவங்களுக்கு இந்த உலகத்துக்கே தெரியாத விஷயத்த லேசாக சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம்.
எல்லாருக்கும் தெரியும், அதை அபூர்வமாக பார்ப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் வந்து அந்த மிதுனத்தில் இருக்கிற சனி செய்யும் நிச்சயமாக. அதனால் மிதுனத்தில் உள்ள சனி புதனோட வீட்டில் இருக்கார், வித்யாவிருத்தி கிரகம், கல்விக்காரகனோட திசை அவங்க வீட்டில் இருக்கார், அதனால் நல்லதை பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வர முடியாது.
ம்.
அதே மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருந்தால் பகை நிலையில் இருக்கார், திருவாதிரையில் இருந்தால் நட்பு நிலையில் இருக்கார், புனர்பூசத்தில் இருந்தால் சமநிலையில் இருக்கார். இப்போ மூன்றுமே கலந்துருக்கு அந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்.
ஆமா.
அது மாதிரி சில நேரம் அந்த புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தும். திடீர்னு வந்து ஒரு சாணக்கியத்தனம் இருக்கும். அதை வந்து ஒரு வக்கீல் துறைக்கு வருவாங்க, நீதிபதி ஆகிடுவாங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதே நேரம் படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், பார்க்குற வேலை ஒன்றா இருக்கும். இந்த மிதுனத்தில் உள்ள சனி அந்த
நெறைய பேர் அப்படிதான். இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க. ஆனா வேற ஏதோ சேல்ஸ்ல இருப்பாங்க.
ஆமாம், அது மாதிரி ஆகிடும்.
ஸோ இந்த மாதிரி படித்த படிப்புக்கும், செய்யற தொழிலுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு ஆட்களா இருப்பாங்க.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயம்.
சரி, இப்ப கடக ராசியில வந்து ஒரு பாக்ஸ்ல சனி அமர்ந்திருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்?
பொதுவாக கடகராசியில் உள்ள சனி மதிமனை ஏறிய மந்தனும் மந்தன் மனை ஏறிய மதியும் அப்படிங்கிறாங்க. சனியோட வீட்டில் சந்திரன், அதாவது மகர கும்பராசியில் சந்திரன் அமரும் பொழுது மிகப்பெரிய வலிமை, அவங்கள்ட்ட நம்பிக்கை, விடாமுயற்சி, மிகப்பெரிய தைரியம், துணிச்சல் எல்லாத்தையும் கொடுத்துருவார். அதே மாதிரி கடகராசியில் சனி அமர்ந்ததுன்னா நிச்சயமாக அந்த ஜாதகர் பொதுஜன தொடர்புக்கு வந்துடுவாங்க. எம்எல்ஏவாக இருப்பாங்க, எம்பியாக இருப்பாங்க, ஒரு உள்ளூர் பதவியில் இருப்பாங்க, ஒரு தர்மகத்தாவாக இருப்பாங்க, நாட்டாமையாக இருப்பாங்க.
ஓகே. 4 பேருக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க.
ஒரு 1000 பேர், 4 பேருங்கிறத விட 4000 பேருக்கு தெரிஞ்சவங்களா நிச்சயமாக இருப்பாங்க.
ம். ஒரு பிரபலமான முகமா இருப்பாங்க.
பிரபலமான மனிதராக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வாழ்க்கையில் சில போராட்டங்களை சந்தித்து தான் அவங்க முன்னேற முடியும். அந்த கடகத்தில் இருக்கிற சனி.
ஓகே. ஓகே.
இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிக்கு ஆடு, மாடு, ஆண் பெண் சேர்ந்த உருவம், அடுத்தது ட்வின்ஸ், அந்த ரெட்டை குழந்தைகள், அது மாதிரிலாம் எல்லாம் ஒரு ஒரு உருவம் கொடுத்துருக்காங்க.
ம். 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 சின்னங்களா வச்சிருக்காங்க.
ஆனால் ஆமாம், சின்னங்களாக வச்சுருக்காங்க. கடக ராசிக்கு மட்டும் இந்த பக்கம் 4, அந்த பக்கம் 4 கால், மேலே 2 கொடுக்கு. அந்த உருவத்தை ஏன் பதிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரே டைரக்ஷனில் அது நகர்ந்து பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
நண்டு. இல்ல, எல்லா விதத்திலயும் போகும் அது.
அது நிழல் பட்டாவே நகரும்.
ஆமா.
அதனால் நம்மளை யாராவது கண்காணிக்கிறாங்களோ, நம்மளை ஏதாவது தப்பு பண்ணிவிடுவோன்னு பார்த்துட்டு இருக்காங்களோன்னு கொஞ்சம் முன்னெச்சரிக்கை உணர்வை ஜாஸ்தி அதிகமாக இருக்கும் இந்த கடகராசிக்கு. அதில் போய் சனி அமர்ந்தால் இன்னும் கொஞ்சம் பிரச்சனை தான் சில நேரம். கடகத்தில் சனி இருக்கிற ஜாதகர் வந்து பொதுஜன தொடர்புக்கு நிச்சயமாக வந்துடுவாங்க. தூங்கிக்கிட்டு இருக்கும்போதே யோகம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு இது மாதிரியான அமைப்பு தான் 4 மூலையில் இருக்கக்கூடிய சனி. இந்த உபய ராசிகளில் உறங்கும் போதே யோகத்தை அடையக்கூடிய, யோகத்தை அடையக்கூடிய, திடீர்னு தூங்கிட்டு இருக்கும்போதே வேலை வரும்னப்பா என்னப்பா தூங்கிட்டு போகணும், ஆமாம் அது மாதிரி.
அதாவது அந்த உறங்கும் போதே சில பேரு மரணம் கிடைக்கும். ஓ! அந்த யோகம் சொல்றீங்க. ஓகே.
அப்போ அந்த கன்னி ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி ஒரு மத்தியம வயதில் மிகப்பெரிய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்துருவார்.
சரி.
பர்டிகுலராக அது துலாம் ராசிக்கு வந்து யோகத்தை செய்யக்கூடியவர். 1 5 9 குடையவன் பாபி சுபரானாலும் மிஞ்சும் சுபப்பலனை தர வேண்டும் அப்படிங்கிறாங்க. 5 குடையவன், 9 குடையவன், ராசி குடையவன்.